குழந்தை மூமெண்ட் இல்லைன்னு சொல்லி ஆப்ரேட் பண்ண போன இடத்துல எனக்கு திருவாசகம் கேட்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த தாய் கேட்க திருவாசகத்தை பிளே பண்ணி அந்த குழந்தைக்கு உயிர் வந்திருக்கு.
ஆ.
தூக்கம் வராம திருச்சூர் கோயில்ல அலட்டிக்கிட்டு மதம் பிடிக்கிற லெவலுக்கு போன யானைக்கு என்னுடைய தாலாட்டு பாட்டு, மலையாளத்தில் நான் பண்ண படத்தினுடைய தாலாட்டு பாட்டை பாடி அந்த யானை பாகன் தாலாட்டு பாடினா அது தூங்குது.
ஆ.
அது வீடியோ வெளியில வந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
வீடியோ வெளியே யானை தூங்குது. இது எப்படி சாத்தியம்? ஒரு டூரிங் தியேட்டர்ல வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் சாங் வருது, அந்த பாட்டை கேட்க யானை கூட்டம் வந்து வெளியில வந்து ஒழுக்கிற வாழைத்தோட்டம், நெல் வயல் இதெல்லாம் மிதிச்சு காலி பண்ணாம அப்படியே வந்து ஒழுங்கா வந்து அந்த டூரிங் தியேட்டருக்கு வெளியே நின்று அந்த பாட்டு வர்ற நேரத்து வரைக்கும் காத்திருந்து அந்த பாட்டை கேட்டுட்டு அப்படியே எந்த பயிரையும் மிதிக்காம நாசம் பண்ணாம அப்படியே திரும்பி போயிருக்கு. ஒரு வாரம் ஓடி இருக்கு அந்த படம் அந்த தியேட்டர்ல, டூரிங் தியேட்டர்ல.
ம்.
என்ன பண்ண, என்ன பாட்டுன்னா ராசாத்தி உன்ன காணாத கண்ணு,
ஓகே.
அந்த படத்துக்கு.
சரி சார்.
அந்த பாட்டை கேட்கறதுக்கு யானை கூட்டம் வந்திருக்கு. உலகத்துல சரித்திரத்துல எந்த தலை சிறந்த கம்போசருடைய லைஃப்லயாவது இது நடந்திருக்கா? ஒரு குழந்தைக்கு உயிர் வந்ததும், ஒரு யானை கூட்டம் வந்து பாட்டை கேட்டு போனதும், மதம் பிடிக்க போன ஒரு யானை வந்து தூங்குனதும் எங்கேயாவது நடந்திருக்கா? ஏதோ ஒரு அதான் அப்பாற்பட்ட சக்தி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா?
ஆமா.
அதுதான் இதை நம்ம நான் சொல்லிக்கிட்டா இவரு அவருக்கு ரொம்ப தலை கர்வமையா, அவருக்கு ரொம்ப ஜாஸ்தியா. எனக்கு வராம யானுக்கடா வரும், எனக்கு தாண்டா வரணும் கர்வம்ங்கிறது, எனக்கு தாண்டா வரணும் கர்வம், எனக்கு தான் திமிரு ஜாஸ்தியா இருக்கணும். இது நினைக்கிறப்ப எனக்கு திமிரு வருமா இல்லையா? வராதா? திமிரு வரணுமா வரக்கூடாது?
வரணும்.
ஆனா எனக்கு திமிரு இல்லை, அவன் வந்து திமிருன்னு சொல்றான், அவனுக்கு அவ்வளவு திமிரு.
<laughs>
எனக்கு திமிருன்னு சொல்றவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நான்